ஆனா ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையம் மறுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு தனிநபரால எந்த ஒரு வாக்காளருடைய பெயரையுமே நீக்க முடியாது, rahul gandhi சொல்வது ஒரு பொய். அப்போவே வந்து இது மாதிரி டெலிஷன் பண்ணுவதற்கான முயற்சிகள் நடந்துச்சு, ஆனா அப்போவே நாங்கள் அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்ற அந்த பார்வையை மட்டும் வைக்கிறாங்க. சரி, தனிநபரால ஒரு வாக்காளருடைய பெயரை நீக்க முடியாதா, தேர்தல் ஆணையர் சொல்வது சரியா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது தவறு அப்படின்றது தான் ரூல்ஸ் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பொதுவாகவே ஒரு வாக்காளருடைய பெயரை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணும் அப்படின்னா அந்த நீக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய அதிகாரம் என்பது இஆர்ஓ ஆபீசர் அப்படின்ற அந்த ஆபீசருக்கு மட்டும்தான் இருக்கு. ரெண்டு வகையாக ஒரு வாக்காளர் அவர் நீக்கலாம். ஒண்ணு என்ன அப்படின்னா, சம்பந்தப்பட்ட நபர் நாமளே வந்து என்னுடைய ஓட்டை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அப்ளிகேஷன் போட்டாவோ, அல்லது அந்த இஆர்ஓ அதிகாரி கிரவுண்டில் போயிட்டு விசாரிச்சு இது ஒரு போலி வாக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாலோ அவரால் இந்த வாக்காளரை நீக்க முடியும். அப்படி நீக்கணும் அப்படின்னா கூட சம்பந்தப்பட்ட வாக்காளருக்கு போதிய டைமை கொடுத்து விசாரிச்சு அதன் பின்பு தான் முடிவெடுக்கணும் அப்படின்றது தான் செக்ஷன் இருபத்தி ரெண்டு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் வந்து சொல்லுது. சரி, இஆர்ஓ ஆஃபீஸர் மட்டும்தான் அதை நீக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, தனிநபரால நீக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டா தனிநபராலே நீக்க முடியும். ரூல் நம்பர் பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் எலக்டர்ஸ் ரூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது படி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தனிநபர் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபரை, அவர் தொகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபரை நீக்குங்க அப்படின்னு சொல்லி அப்ஜெக்ஷன் கொடுப்பதற்கான வழிவகையை இந்த ரூல்ஸ் செய்யுது. எப்படி வந்து அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம்? ஒரு நபர் வந்து இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா அவருடைய பேரை நீக்குங்க அப்படின்னு சொல்லி நான் அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். எப்படி? மூன்று வகையில. இப்போ அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய பெயரை நீக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் போய் ஒரு அப்ஜெக்ஷன் வந்து கொடுக்கலாம். அதே போல அவங்கெல்லாம் குடும்பத்தோட வேற ஒரு மாநிலத்துக்கு போயிட்டாங்க, இல்லை வேற ஒரு தொகுதிக்கு போயிட்டாங்க, இவங்களுடைய வாக்குகளை நீக்குங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு அப்ஜெக்ஷன் வந்து கொடுக்கலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பதினெட்டு வயசே ஆகலைங்க, ஆனால் அவர் வந்து வாக்காளர் அடையாள அட்டையை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அப்ஜெக்ஷனை சொல்லி அவருடைய பெயரை நீக்குங்கன்னு சொல்லலாம். இதை நான் எப்படி நீக்குங்கன்னு சொல்ல முடியும்? ஃபார்ம் செவன் அப்படின்ற ஒரு ஃபார்ம் இருக்கு. இந்த ஃபார்மை நான் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கும் போதே, எய்தர் ஆன்லைன்லேயும் ஃபில் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் போய் கொடுக்கலாம். ஃபில் பண்ணி கொடுக்கும் போதே செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மில் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ஏன் இதை வாங்குறாங்க அப்படின்னா, நான் ஒருத்தர் அப்ஜெக்ஷன் மேலே வைக்கிறேன், ஒருத்தர் மேலே வைக்கிறேன் அப்படின்னா நான் போலியான குற்றச்சாட்டு வச்சிடக்கூடாது. அப்படி போலியான குற்றச்சாட்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா என்ன ஒரு வருஷம் ஜெயில் தண்டனையோ அல்லது ஃபைனோ போடலாம் அப்படின்றக்காக தான் அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் சைனே வாங்குறாங்க. அப்ப இந்த ரூல்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனிநபரால கண்டிப்பாக ஒருவருடைய டேட்டாவை, ஒருவருடைய அந்த ஓட்டை அழிங்கன்னு சொல்லி ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்க முடியும். அப்ப தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட் என்பது பொய் அப்படின்றது தெரிஞ்சு போச்சா?